அண்ணாமலை குறிவைக்கும் பத்து தொகுதிகள், தனி திட்டம் போடும் சங் பரிவார் குழு. அது குறித்து நமது கடையர் டிவியில் என்ன என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். திமுக அதிமுகவுக்கு மாற்றாக மூன்றாவது அணி அமைக்க முயற்சித்து வரும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பத்து தொகுதிகளை குறிவைத்து வெற்றிக்கான வியூகங்களை வகுத்து வருவதாக அக்கட்சியினர் தெரிவித்து வருகிறார்கள். பாஜக கூட்டணியை அதிமுக முறித்து கொண்ட நிலையில் பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளை இணைத்து வலுவான மூன்றாவது அணி அமைக்கும் முயற்சியில் அண்ணாமலையில் ஈடுபட்டிருக்கிறார். முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம், அமமுக பொதுச்செயலாளர் தினகரன், ஜி கே வாசனின் தமிழ் மாநில காங்கிரஸ், ஏ சி சண்முகநாத சண்முகத்தின் புதிய நீதி கட்சி, பாரிவேந்தரின் இந்திய ஜனநாயக கட்சி, ஜான் பாண்டியனின் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், தேவநாதனின் யாதவனின் இந்திய மக்கள் கல்வி முன்னேற்றக் கழகம் ஆகியவை பாஜக கூட்டணியில் இணைந்திருக்கிறது. பாமகவும் தேமுதிகவும் பாஜகவுடன் தொடர்ந்து பேச்சு நடத்தி வருகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் பாஜக அமைத்த மூன்றாவது அணிக்கு பதினெட்டு சதவீத ஓட்டுகளும் இரண்டு எம்பிகளும் கிடைத்திருக்கிறது. தமிழகத்தில் பிரதமர் மோடிக்கு அதிகரித்துள்ள செல்வாக்கு, அதிமுக பிளவுபட்டிருப்பது, திமுக அரசு மீதான அதிருப்தி, மீண்டும் மோடிதான் பிரதமர் என்று வரும் கருத்து கணிப்புகள் ஆகியவற்றால் வரும் லோக்சபா தேர்தலில் வெற்றி சூழல் பாஜகவுக்கு சாதகமாக உள்ளது உள்ளதாக கூறும் அண்ணாமலை போட்டியிடும் தொகுதிகளில் இருந்து பத்து தொகுதிகளை மட்டும் குறிவைத்து தனி கவனம் செலுத்த முடிவு செய்திருப்பதாக அக்கட்சியினர் தெரிவித்து வருகிறார்கள். கடந்த காலங்களில் பாரதிய ஜனதா தனித்து போட்டியிட்டு கணிசமான ஓட்டு சதவீதத்தை பெற்ற கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி, ராமநாதபுரம், தென்சென்னை, வேலூர், கோவை, திருப்பூர், நீலகிரி, பொள்ளாச்சி ஆகிய பத்து தொகுதிகளில் தனி கவனம் செலுத்தி அவற்றில் வெற்றி பெற அண்ணாமலை திட்டமிட்டுள்ளதாக தகவல் வருகிறது. பாமக தேமுதிகவும் மூன்றாவது அணியில் இணைந்துவிட்டால் தருமபுரி, கிருஷ்ணகிரி, தேனி, சிதம்பரம், விழுப்புரம், சேலம், கள்ளக்குறிச்சி, திருவள்ளூர், ஆரணி, தூத்துக்குடி உள்ளிட்ட மேலும் பத்து தொகுதிகளில் திமுக அதிமுக கூட்டணிக்கு கடும் நெருக்கடியை கொடுக்கலாம் என்று பாஜக திட்டமிட்டிருக்கிறது. இந்த திட்டத்தை கண் இந்த திட்டத்தை கடந்த ஆண்டே பிரதமர் மோடி, அமித்ஷா, பாஜக தலைவர் நட்டா ஆகியோரிடம் அண்ணாமலை முன்வைத்ததாகவும் அதன்படியே அவரது செயல்பாடுகள் இருப்பதாகவும் பாஜக நிர்வாகி ஒருவர் தெரிவித்தார். வரும் லோக்சபா தேர்தலில் பாஜக போட்டியிடும் தொகுதிகளில் வீடு வீடாக சென்று பிரச்சாரம் செய்ய ஆர்எஸ்எஸ், விஎச்பி உள்ளிட்ட சங் பரிவார் அமைப்புகள் முடிவு செய்திருக்கிறது. இதற்காக சட்டசபை தொகுதிகளுக்கு நூறு பேரை தேர்தல் பணிகளில் ஈடுபடுத்தவும் ஏற்பாடுகள் செய்து வருகிறார்கள். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று லோக்சபா தேர்தலில் சோதனை முயற்சிக்காக கர்நாடகாவில் பெங்களூரு தெற்கு, மங்களூரு ஆகிய தொகுதிகளை தேர்ந்தெடுத்து ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சங் பரிவார் அமைப்புகள் தீவிரமாக தேர்தல் பணியாற்றின. அந்த இரு தொகுதிகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று முதல் எட்டு லோக்சபா தேர்தலிலும் பாஜகவே வென்று வருகிறது. அதேபோல வரும் லோக்சபா தேர்தலில் தமிழகத்திலும் நான்கு தொகுதிகளை தேர்வு செய்து பாஜகவை வெற்றி பெற செய்ய சங் பரிவார் அமைப்புகள் திட்டமிட்டுள்ளதாக செய்தி வட்டாரங்கள் நமக்கு தெரிவிக்கிறார்கள்.